மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்களிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பவே மும்மொழிக் கொள்கை, தொகுதி மறுவரையறை உள்ளிட்டவற்றை பிரச்சினைகளாக பேசப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman குற்றம் சாட்டியுள்ளார்.
முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கல்லூரியினுடைய பெருமை.
Thiruvalluvar Centre, first ever India's Thiruvalluvar Centre has been opened in Singapore. மத்திய அரசுல காங்கிரஸ் கட்சியோட தோழம கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருவள்ளுவர் சென்டர் ஒரு இடத்துல கூட ஓபன் பண்ணல. பண்ணது மோடி சிங்கப்பூர்ல. அதை தவிர காசி தமிழ் சங்கமம் ரெண்டாவது முறையா நடந்த போது கண்ணில்லாத மக்கள் படிக்கக்கூடிய பிரெயில் லாங்குவேஜ்ல திருக்குறளை தயார் பண்ணி யார் வேணாலும் படிக்கணும், கண்ணில்லாதவங்க கூட திருக்குறளை படிக்கணும்னு அதை லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷனும் பண்ணி கொடுத்து, அதை தவிர மணிமேகலை நம்மளுடைய உகந்த காவியம் சங்க இலக்கியத்துல ஒண்ணு, அதையும் கூட தமிழ் அதை தவிர மீத இதர லாங்குவேஜ்ல கூட டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ண காஷி தமிழ் சங்கம். ஸோ இப்படியாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கு மத்திய அரசின் பட்ஜெட் மூலமா. நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ பண்றதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி, டீலிமிட்டேஷன், இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது.